வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தீர்வு திட்டம் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிறீதரன் மற்றும் செல்வத்துடன் எதிர்வரும் 7ஆம் நாள் மீண்டும் கலந்துரையாட உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் தெரிவித்துள்ளார். கஜேந்திரகுமாரின் அழைப்பிற்கு கட்சியிடம் கேட்ட பின்னரே பதில் வழங்க முடியும் என்று சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இந்திய துணை தூதரகத்திற்கு முன்னால் போராட்டம் செய்வோம் என யாழ் மாவட்ட கடல் தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனத்தின் உப தலைவர் தெரிவித்துள்ளார். கடந்த வருடம் ரேபிஸ் நோயினால் 20 பேர் உயிரிழந்துள்ளதாக பொது சுகாதார கால்நடை சுகாதார சேவையின் வைத்திய அதிகாரி வைத்தியர் ஏஷான் குருகே தெரிவித்துள்ளார். மன்னார் நீதிமன்றத்தில் விபத்து தொடர்பான ஒரு வழக்குடன் தொடர்புபட்டு பின்னர் உயிரிழந்த நபர் ஒருவரின் சடலம் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரனின் வாகன சாரதியை 17ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வவுனியாவில் மின்சாரம் தாக்கியதில் குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். வெளிநாட்டு சுற்றுலா பறவைகளை கொலை செய்த நபர்கள் கொக்கட்டிச்சோலை ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சீனாவில் பரவி வரும் வைரஸ் காய்ச்சலால் அச்சம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று சீன சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 42 பேர் உயிரிழந்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தொடர்வன விரிவான செய்திகள். தீர்வு திட்டம் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன் மற்றும் செல்வத்துடன் எதிர்வரும் 7ஆம் நாள் மீண்டும் கலந்துரையாட உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்கள் பேரவையின் தீர்வு திட்ட வரைவு குறித்து தமிழ் தேசிய கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் கலந்துரையாடுவதற்கு உத்தேசித்திருப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்வரும் 7ஆம் நாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோருடன் கலந்துரையாடி அந்த சந்திப்புக்குரிய நாளை தீர்மானிக்க உள்ளோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை அடுத்து எதிர்வரும் காலத்தில் அரசால் புதிய அரசமைப்பு உருவாக்க முயற்சிகள் முன்னெடுக்கப்படும் போது குறைந்தபட்சம் அந்த விடயத்தில் மாத்திரமேனும் தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் அதனை முன்னிறுத்தி இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நாடாளுமன்ற குழு தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோரை கடந்த மாதம் சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் இதன் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து கஜேந்திரகுமாரிடம் வினவிய போது எதிர்வரும் 7ஆம் நாள் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெறவிருக்கும் நிலையில் அன்றைய நாள் ஸ்ரீதரன் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோருடன் மீண்டும் கலந்துரையாட இருப்பதாக தெரிவித்தார். அதனூடாக தமிழ் தேசிய கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் அந்த தீர்வு திட்ட வரைவு குறித்து ஆழமாக ஆராயவும் கலந்துரையாடவும் முடியும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
கஜேந்திரகுமாரின் அழைப்பிற்கு கட்சியிடம் கேட்ட பின்னரே பதில் வழங்க முடியும் என்று சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படவுள்ள புதிய அரசமைப்பு முயற்சி குறித்து தமிழரசு மற்றும் டெலோ ஆகிய கட்சிகளுடன் பேசுவது தொடர்பாக அடுத்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் போது ஆராய்வது என்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவர் கஜேந்திரகுமாரின் அழைப்புக்கு கட்சியுடன் கலந்துரையாடிய பின்னரே பதிலளிக்க முடியும் என்று தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் தெரிவித்தார். இருப்பினும் தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு என்ன என்பது குறித்து தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் கொள்கை ரீதியில் பொது நிலைப்பாடொன்றுக்கு வர வேண்டியது அவசியம் எனவும் தெரிவித்துள்ளார். பொது தேர்தலில் தமிழ் தேசியம் பேசும் கட்சிகள் கடும் பின்னடைவை சந்தித்ததை அடுத்தும் மட்டக்களப்பு தவிர்ந்த வடக்கு கிழக்கின் ஏனைய மாவட்டங்களில் தேசிய மக்கள் சக்தி தமிழ் மக்களின் ஆதரவுடன் வெற்றி பெற்றதை அடுத்தும் நாடாளுமன்றத்தில் உள்ள தமிழரசு கட்சி மற்றும் டெலோ ஆகியவற்றுடன் இணைந்து செயற்படும் திட்டத்தை கஜேந்திரகுமார் முன்வைத்தார். ஆளும் தரப்பின் புதிய அரசமைப்பு உருவாக்க முயற்சிகளின் போதாவது தமிழ் மக்கள் பேரவையின் ஊடாக முன்வைக்கப்பட்ட அரசமைப்பு வரைவை முன்வைத்து குறைந்தபட்சம் அவ்விடயத்தில் மாத்திரமேனும் தமிழ் தேசியம் பேசும் கட்சிகள் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார். அவர் இது தொடர்பில் ஏற்கனவே இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அடைக்கலநாதன் ஆகியோரை கடந்த மாதம் சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இந்த சந்திப்பில் தமிழ் மக்கள் பேரவையின் அரசமைப்பு வரைவிற்கு பதிலாக தமிழரசு கட்சியினால் ஆளும் தரப்புக்கு தமது கட்சியினால் வழங்கப்பட்ட அரசமைப்பு வரைவின் பிரதியை ஸ்ரீதரனும் கஜேந்திரகுமாரிடம் வழங்கியிருந்தார். இருப்பினும் தமிழ் மக்கள் பேரவையின் வரைவையொட்டியே இந்த பேச்சுக்கள் என்று கஜேந்திரகுமார் சொல்லி வருகின்றார். இந்த பின்னணியில் தற்போது தமிழ் மக்கள் பேரவையின் தீர்வு திட்ட வரைவு குறித்து தமிழ் தேசிய கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் ஜனவரி 7 நாடாளுமன்றம் கூட இருக்கும் நிலையில் அன்றைய தினம் ஸ்ரீதரன் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோருடன் கலந்துரையாடி அந்த சந்திப்புக்குரிய திகதியை தீர்மானிக்க இருப்பதாகவும் கஜேந்திரகுமார் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை தமிழ் மக்களின் நலனை முன்னிறுத்தி தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை எனவும் அதனை இலக்காக கொண்ட முயற்சிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். அதேவேளை இது குறித்து முதலில் தமது கட்சிக்குள் கலந்துரையாடி தீர்மானிக்க வேண்டி இருப்பதாக சுட்டிக்காட்டிய அவர் அதனைத் தொடர்ந்து தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு குறித்து தமிழ் தேசிய கட்சிகள் கொள்கை ரீதியில் பொது நிலைப்பாடு ஒன்றுக்கு வர வேண்டியது அவசியம் என்றும் தெரிவித்துள்ளார்.
இந்திய துணை தூதரகத்திற்கு முன்னால் போராட்டம் செய்வோம் என யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனத்தின் உப தலைவர் தெரிவித்துள்ளார்.
புதிய அரசு எங்களை தண்ணீர் கொண்டு அடித்தாலும் கட்டை கொண்டு அடித்தாலும் நாங்கள் பயப்படாமல் யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரகத்திற்கு முன்னால் போராட்டம் செய்வோம் என யாழ் மாவட்ட கடல் தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனத்தின் உப தலைவர் அந்தோணி பிள்ளை பிரான்சிஸ் ரத்னகுமார் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சம்மேளனத்தின் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த அரசாங்கத்தின் இறுதி காலகட்டத்தில் இந்திய இழுவை படகுகளை கட்டாயப்படுத்தி நாங்கள் ஓரளவு தொழில் செய்து கொண்டிருந்தோம். ஆனால் புதிய அரசாங்கம் வந்த பின்னர் நிறைய இழுவை மடி படகுகள் எங்களது வளங்களை அழிக்கின்றன. ஆகையால் எமது தொழிலாளிகளின் வலைகளும் இல்லாமல் போகின்றன. புதிதாக பதவியேற்றுள்ள கடல் தொழில் அமைச்சர் சந்திரசேகரனுக்கு நாங்கள் இதனை புதிதாக சொல்ல வேண்டிய அவசியமில்லை. கடந்த காலத்தில் நாங்கள் போராட்டத்தை நடத்திய போது இந்திய இழுவை படகுகள் குறித்து தமது தலைவருக்கு உடனடியாக தெரியப்படுத்துவோம், நடவடிக்கை எடுப்போம் என தற்போதைய கடல் தொழில் அமைச்சர் இ. சந்திரசேகரன் தெரிவித்தார். இவ்வாறான சந்தர்ப்பத்தில் கடல் தொழில் அமைச்சர் புதிதாக பதவியேற்ற பின்னர் இந்த இழுவை படகுகளை நிறுத்துமாறு எமது சம்மேளனம் சார்பாக நாங்கள் பல கோரிக்கை கடிதங்களை கடல் தொழில் அமைச்சரிடம் கையளித்துள்ளோம். இருப்பினும் நெடுந்தீவு தொடக்கம் சுண்டிக்குளம் வரையிலான கடற்பகுதியில் இந்தியன் இழுவை படகுகள் எமது வளங்களை அழிக்கின்றன. இவற்றினை எம்மால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. ஜனாதிபதியும் கடல் தொழில் அமைச்சரும் இதற்கு ஒரு சரியான முடிவினை எடுக்காவிட்டால் யாழ்ப்பாணத்தில் உள்ள கடல் தொழில் செய்யும் மக்களை இணைத்து நாங்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்திற்கு முன்னால் போராட்டம் ஒன்றினை செய்வோம். இப்பொழுது புதிய அரசாங்கம் ஒன்று வந்திருக்கின்றது. நாங்கள் போராட்டம் செய்கின்ற போது தண்ணியால் அடிப்பார்கள், கட்டையால் அடிப்பார்கள். அவற்றை பற்றியெல்லாம் எங்களுக்கு பயமில்லை. எங்களது பிரச்சினை தீர வேண்டுமென்றால் நாங்கள் போராட்டம் செய்வோம். எனவே ஜனாதிபதியும் கடல் தொழில் அமைச்சரும் இதற்கு ஒரு சரியான முடிவு கூற வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இப்போ புதிய அரசாங்கம் வந்து நிறைய ரோலர்கள் நிறைய வந்து எங்கட வளங்களை அழிஞ்சு கொண்டு போகுது. நிறைய இடத்தை எங்கட தொழிலாளிகள் என்ற வலிகளும் இல்லாம போயிட்டு. இப்ப நாங்கள் என்ன சொல்றோம் என்றால், இப்ப கடத்தொழில் இப்ப புதுசா இருக்கிற சந்திரசேகரன் ஐயாவுக்கு நாங்கள் ஒரு இது சொல்றோம். அவருக்கு நாங்கள் புதுசா சொல்ல வேண்டிய தேவையில்லை. கடந்த காலத்துல நாங்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்த அந்த போராட்டத்தில இருந்து உடனடியாக நிப்பாட்டணும். தங்கட தலைவருக்கு உடனடியாக நாங்கள் இந்த விஷயத்தை அறிவிக்கிறோம். உடனே இந்த இந்தியன் ரோலரை கட்டுப்படுத்தணும். ஆனால் நாங்கள் இந்த சம்மேளனத்தால கடத்தொழில் அமைச்சருக்கு பல கோரிக்கை கொடுத்துட்டோம், உடனடியாக இந்த இந்தியன் ரோலரை நிப்பாட்ட சொல்லி. ஆனா இன்றைக்கு வந்து நெடுந்தீவில இருந்து சுண்டிக்குளம் வரையில இந்தியன் ரோலர் தண்ணிலே அடிச்சு எங்கட வாழ்வாதாரத்தையும் அழிச்சு எங்கட வலிகளையும் அழிச்சு கொண்டிருக்கிறோம். நாங்கள் இதை விட்டு இனிமேல் பார்த்து கொண்டிருக்கிறாது. கடத்தொழில் அமைச்சர் இதுக்கு ஒரு சரியான மாண்பு ஜனாதிபதியும் கடத்தொழில் அமைச்சரும் இதுக்கு ஒரு முடிவு எடுக்காட்டால் நாங்களும் பழையபடி ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்து நாங்கள் இந்தியன் தூதரத்துக்கு முன்னாலே ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்கள் ஒழுங்கு செய்து யாழ் மாவட்டத்தில் உள்ள கடத்தொழில் மக்களை அவ்வளவு பேரையும் கூப்பிட்டு நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை செய்வோம். ஆனா புதிய அரசாங்கம் வந்திருக்கு. நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்ய சில வேளை தண்ணி அடிக்கும், கட்டையாலே அடிக்கும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. எங்கட பிரச்சனை தீரணும் என்றால் நாங்கள் இதை செய்வோம். ஆனா அதுக்கு முன்னம் மாண்புமிகு ஜனாதிபதியும் கடத்தொழில் அமைச்சரும் இதை கவனத்தில் எடுத்து உடனடியாக இந்த இந்தியன் ரோலருக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து தாங்க கொண்டு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வோம்.
கடந்த வருடம் ரேபிஸ் நோயினால் 20 பேர் உயிரிழந்துள்ளதாக பொது சுகாதார கால்நடை சுகாதார சேவையின் வைத்திய அதிகாரி வைத்தியர் ஏஷான் குருகே தெரிவித்துள்ளார்.
ஆண்டுக்கு சுமார் 3 லட்சம் நாய்க்கடி சம்பவங்கள் பதிவாகி வருவதாக பொது சுகாதார கால்நடை வைத்திய சேவை தெரிவித்துள்ளது. இதில் கடந்த ஆண்டில் மட்டும் சுமார் 2 லட்சம் மனித விசர் நாய்க்கடி தடுப்பூசிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த வருடம் ரேபிஸ் நோயினால் 20 பேர் உயிரிழந்துள்ளதாக பொது சுகாதார கால்நடை சுகாதார சேவையின் வைத்திய அதிகாரி வைத்தியர் ஏஷான் குருகே தெரிவித்துள்ளார். எனினும் நாய்க்கடி அதிகமாக பதிவாகியிருந்தாலும் கடந்த 10 வருடங்களில் படிப்படியாக குறைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் விசர் நாய்க்கடி தடுப்பூசிகளுக்காக வருடாந்தம் 600 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான பணம் செலவிடப்படுவதாக வைத்தியர் ஏஷான் குருகே தெரிவித்துள்ளார்.
மன்னார் நீதிமன்றத்தில் விபத்து தொடர்பான ஒரு வழக்குடன் தொடர்பு பட்டு பின்னர் உயிரிழந்த நபர் ஒருவரின் சடலம் தோண்டியெடுக்கப்பட்டுள்ளது.
மன்னார் நீதிமன்றத்தில் விபத்து தொடர்பான ஒரு வழக்குடன் தொடர்புபட்டு பின்னர் உயிரிழந்த இயேசுதாசன் ரஞ்சித் குமார் என்பவரின் சடலம் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளது. 42 அகவையுடைய குறித்த நபர் கடந்த 2022 6/13 அன்று உயிரிழந்த நிலையில் யாழ்ப்பாணம் கல்லுண்டாயில் உள்ள சேமகாலையில் அவரது உடலம் அடக்கம் செய்யப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் மன்னார் இலுப்பை கடவை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்த குறித்த நபர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தார். அதன் பின்னர் நவாலி பகுதியில் வசித்து வந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் தொடர்பாக மன்னார் நீதிமன்றத்திலும் வழக்கு இடம்பெற்று வந்துள்ளது. இந்த நிலையில் அவர் மூளை காய்ச்சல் காரணமாக உயிரிழந்ததாக வைத்தியர் ஒருவர் தெரிவித்ததோடு கிராம சேவகரும் அதற்கிணங்க பூர்வாங்க செயற்பாடுகளை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது இவ்வாறு இருக்கையில் குறித்த நபர் மீதான விபத்து மன்னார் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த நபர் அங்கு பிரசன்னமாகவில்லை. அத்துடன் குறித்த நபர் உயிரிழந்து அவரது சடலம் யாழ்ப்பாணத்தில் புதைக்கப்பட்ட விடயம் அதன் பின்னரே நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரனின் வாகன சாரதியை 17ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் வீட்டில் கடந்த 2021ஆம் ஆண்டு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இளைஞன் ஒருவன் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட அமைச்சரின் வாகன சாரதி ஒருவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
குறித்த நபரை எதிர்வரும் 17ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மட்டக்களப்பு நீதிமன்ற நீதவான் நேற்று உத்தரவிட்டார். கடந்த 2021ஆம் ஆண்டு ஜூன் 21ஆம் நாள் ராஜாங்க அமைச்சர் எஸ். வியாழேந்திரன் வீட்டிற்கு முன்னால் அமைச்சரின் மெய் பாதுகாப்பு உத்தியோகத்தர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 28 அகவையுடைய பாலேந்திரன் என்ற இளைஞர் ஒருவர் உயிரிழந்ததை அடுத்து மெய் பாதுகாப்பு உத்தியோகத்தர் கைது செய்யப்பட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து இடம்பெற்று வந்த வழக்கு விசாரணையில் பாதிக்கப்பட்டவர் சார்பில் முன்னிலையாகிய சட்டத்தரணிகளான நா. கமலதாஸ் மற்றும் வி. சுதர்ஷன் ஆகியோர் இந்த கொலை தொடர்பாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் உரிய விசாரணை நடத்தவில்லை என தொடர்ந்து ஆட்சேபித்து வந்ததுடன் உயிரிழந்தவரின் பெற்றோரும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு மாற்றுமாறு சட்டத்தரணி ஊடாக கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் குறித்த விசாரணையை கொழும்பு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் மேற்கொண்டு வந்த நிலையில் அமைச்சரின் வாகன சாரதியான தம்பான் என்று அழைக்கப்படும் தனுசன் என்பவரை சந்தேகத்தின் பேரில் கொலை குற்றத்தின் அடிப்படையில் வெளிநாடு செல்ல இருந்த நிலையில் நேற்று முன்னாள் கைது செய்தனர். இதில் கைது செய்யப்பட்டவரை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் வெள்ளிக்கிழமை குற்றத்தடுப்பு பிரிவினர் முன்னகர்வு பத்திரம் தாக்கல் செய்து முன்னிலைப்படுத்தியதை அடுத்து வழக்கு விசாரணையை எடுத்துக்கொண்ட நீதவான் அவரை எதிர்வரும் 17ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். அதேவேளை குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட அமைச்சரின் மெய் பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஒரு வருடத்தின் பின்னர் நீதிமன்ற பிணையில் வெளிவந்துள்ளதுடன் 3 வருடத்திற்கு பின்னர் சந்தேகத்தில் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியாவில் மின்சாரம் தாக்கியதில் குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்.
வவுனியாவில் மின்சாரம் தாக்கியதில் குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் 45 அகவையுடைய குடும்பஸ்தர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் வவுனியா குடியிருப்பு பிள்ளையார் ஆலயத்தில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில் குறித்த ஆலயத்தில் அமைந்துள்ள கேணியை துப்புரவாக்கும் பணியில் தொண்டர்கள் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது நீர் இறைக்கும் இயந்திரத்தில் இருந்து மின் கசிவு ஏற்பட்டமையால் குடும்பஸ்தர் படுகாயமடைந்துள்ளார். அவர் உடனடியாக மீட்கப்பட்டு வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
வெளிநாட்டு சுற்றுலா பறவைகளை கொலை செய்த நபர்கள் கொக்கட்டிச்சோலை ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சட்டவிரோதமான முறையில் துப்பாக்கியை பயன்படுத்தி பறவைகளை கொலை செய்த நபர்கள் கொக்கட்டிச்சோலை ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் நேற்று முன்னாள் கைது செய்யப்பட்டுள்ளனர். காலநிலை மாற்றத்தால் இடம்பெயர்ந்து வரும் வெளிநாட்டு அரிய வகை சுற்றுலா பறவைகள் இலங்கையின் பல்வேறு இடங்களில் தமது வாழ்க்கையை கழிப்பது வழக்கம். இவ்வாறு இடம்பெயர்ந்து வரும் பறவைகளை சட்டவிரோதமாக கொலை செய்து வியாபாரப்படுத்தும் பல சந்தேக நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கொக்கட்டிச்சோலை ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் பயணித்த வாகனங்கள் பரிசோதனை செய்யப்பட்ட நிலையில் சந்தேகத்திற்கிடமான கார் ஒன்றினுள் தடை செய்யப்பட்ட துப்பாக்கிகளும் கொலை செய்யப்பட்ட பறவைகளும் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் கூறியுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொக்கட்டிச்சோலை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
சீனாவில் பரவி வரும் வைரஸ் காய்ச்சலால் அச்சம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று சீன சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
சீனாவில் பரவி வரும் வைரஸ் காய்ச்சலால் அச்சம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்றும், குளிர்காலம் தொடங்கியுள்ள நிலையில் இதுபோன்ற வைரஸ்கள் பரவுவது இயல்பானது என்றும் சீன சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருப்பினும் பல நாடுகள் சீனாவுக்கு செல்வதை தவிர்க்குமாறு தங்கள் நாட்டு மக்களுக்கு தற்போது அறிவித்துள்ளன. இந்நிலையில் சீனாவுக்கு செல்லும் சீன நாட்டவர்கள் மற்றும் வெளிநாட்டினரின் ஆரோக்கியத்திற்கு உத்தரவாதம் அளிக்க முடியும் என்றும், சீனாவுக்கு பயணம் செய்வது ஆபத்து இல்லை என்றும் சீன அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. மனித மெட்டாநியூமோ வைரஸ் என்ற வைரஸ் சீனாவில் பரவி வருகின்றது. இதன் அறிகுறிகளாக இருமல், காய்ச்சல், மூக்கடைப்பு மற்றும் மூச்சு திணறல் போன்றன இருக்கும். இந்த நோய் முதன் முதலில் 2001 கண்டறியப்பட்டதுடன் இதனை தடுக்க எந்த தடுப்பூசியும் உருவாக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 42 பேர் உயிரிழந்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 42 பேர் உயிரிழந்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசா முனையின் மத்திய காசா, நுசிரத், சவாடா, மஹானி, டிர் அல் பலாக் ஆகிய பகுதிகளில் நேற்றைய நாள் தாக்குதல் மேற்கொண்டது. கடந்த ஆண்டு அக்டோபர் 10ஆம் நாள் தொடங்கிய காசா மீதான இஸ்ரேலின் போரில் 42,972 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஹமாஸ் தலைமையிலான தாக்குதல்களில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை 1139 ஆகும். அதேவேளை 200க்கும் அதிகமானோர் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் காசா முனையின் மத்திய காசா, நுசிரத், சவாடா, மஹானி, டில் அல் பலாக் ஆகிய பகுதிகளில் இஸ்ரேல் நேற்று வான்வழி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் 42 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 30 பேர் வரையில் படுகாயமடைந்துள்ளனர். அதேவேளை பணைய கைதிகள் மீட்பு மற்றும் போரை நிறுத்துவது தொடர்பாக ஹமாஸ் அமைப்பு மற்றும் இஸ்ரேலிடையே மீண்டும் பேச்சுவார்த்தை தொடங்க உள்ளது. கட்டாரின் தலைநகர் டோஹாவில் இந்த பேச்சுவார்த்தை விரைவில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.